என்ன வருத்தமாக இருக்குன்னா, ஜிவாலிடம் சப் இன்ஸ்பெக்டராக ஜிவால் முதல் முறை ஈரோடு எஸ்பியாக இருந்தார். ஈரோடு சம்திங் சவுத்தில் எங்கேயோ மதுரை எஸ்பியாக இருந்திருக்கார். அப்போது அவரிடம் பணியாற்றிய ஒரு உதவி ஆய்வாளர் இப்போது டிஎஸ்பியாக இருக்கிறார். அவர் என்கிட்ட சொன்னார், டெரராக இருப்பார் சார் இருந்தாலே, எஸ்பியாக இருக்கும்போது அல்லருவானுங்க சார், எந்த கட்சிக்காரனும் பேச முடியாது சார், அடி தூக்குன்னுவார் சார் ஜிவாலு.
திரு ஜிவால் அவர்கள்.
வயசாகுதுல்ல சார், வயசாகுதுல்ல.
ஆ அதுக்காக
சார் அது இல்லை, அப்போ ஆக ஆக இன்னும் உக்கிரமாக தான் இருப்பாங்க.
டெரராக இருப்பார் சார். அவரா இந்த ஒழுக்கு அவர் இதைத்தான் சொன்னார்.
அவர் கைகள் கட்டப்பட்டிருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கைகள் கட்டப்படாதான் தான் உண்மை. யோசிச்சு பாருங்கம்மா, நீங்கள் ஒரு டிஜிபி, ஒரு டிஐஜிக்கு டே என்ன இன்ஸ்டாவில் ரீல் போட்டுனுக்கிற எக்ஸ்ப்ளனேஷன் கொடுன்ட்டு மெமோ அனுப்புறீங்க. அவன் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போயிட்டு டெப்டி சீஃப் மினிஸ்டர் உன்னை யார் இப்படி மெமோ கொடுக்க சொன்னதுன்னு சொன்னால் அப்புறம் டிஜிபிக்கு என்ன மரியாதை? இதுக்கு நான் மெமோ கொடுக்காம இருந்திருக்கலாமே, அசிங்கம் தானே அவருக்கு. வித்ட்ரா பண்ணுவாங்க, மெமோ வித்ட்ரா பண்ணுவாங்க. இல்லைன்னா அவர் மொக்கையாக ஒரு விளக்கம் எழுதி கொடுப்பார், அதை வாங்கிட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க.